நம்ம பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர் வகித்த அதே மிகப்பெரிய பதவி தற்போது annamalai அவருக்கு அந்த பதவியை தர தற்போது Modi அவர்களே முடிவு எடுத்திருக்காரு. ஸோ இது எந்த ஒரு தமிழனுக்குமே தேசிய அளவில் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மகிழ்ச்சியான செய்தியை பாஜக தொண்டர்கள் மட்டும் இல்லாம தமிழக அளவில் மக்கள் கூட ஒரு தமிழனுக்கு இவ்வளவு பெரிய பதவியா அப்படின்னு மக்களும் இதை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் திமுகவினர்கள் annamalai அவருக்கு போய் இந்திய அளவில் இவ்வளவு பெரிய முக்கியமான பதவியா அப்படின்னு கலக்கம் அடைய ஆரம்பிச்சிருக்காங்க திமுகவினர்கள். ஸோ அந்த வகையில் annamalai அவர்கள் கடந்த சில மாதங்களாகவே தமிழக அளவில் மக்கள் மனசுலையும் இளைஞர்கள் மனசுலையுமே ரொம்ப வேகமாக அவர் இடம் பிடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அதே நேரத்தில் தான் annamalai அவரை பாஜக தலைவர் பதவியில் இருந்து கீழே இறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த நேரத்தில் பாஜக தொண்டர்கள் எல்லாருமே கண்ணீர் வடிச்சாங்க. தமிழக மக்கள் கூட எதுக்காக annamalai அவரை தலைவர் பதவியில் இருந்து கீழே இறக்கணும், நல்லா தானே அவர் தலைவர் பதவியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மக்கள் கூட தொடர்ந்து annamalai அவருக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதை தொடர்ந்து பல முறை அமித்ஷா, ஒரே ஒரு முறை Modi, இப்படி எல்லாருமே தமிழகத்துக்கு அடுத்தடுத்து விசிட் பண்ணுறப்ப annamalai அவருடைய பெயர் கேட்குறப்ப அந்த கூட்டத்தில் அந்த அரங்கத்தில் வர்ற சத்தம், விசில் சத்தம், மக்கள் கரகோஷம், இது எல்லாத்தையுமே Modi அதே போல அமித்ஷா எல்லாருமே கண் கூட பார்த்து அவங்க எல்லாருமே வியந்து போயிருக்காங்க. தமிழக மக்கள் annamalaiயை இப்படி கொண்டாடுறாங்களா அப்படின்னு அமித்ஷா Modi இரண்டு பேருமே வியந்து போயிருக்காங்க. வியந்து போனது மட்டும் இல்லாம annamalai அவருக்கு கொடுக்கக்கூடிய அடுத்த கட்ட பதவி ஒரு தமிழனுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பதவியாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய பதவியை தரணும் அப்படின்னு Modi அமித்ஷா இரண்டு பேருமே முடிவு செஞ்சதை தொடர்ந்து தற்போது annamalai அவருக்கு இதுவரைக்கும் நம்ம தமிழகத்தில் இருந்து எந்த ஒரு தமிழனுமே தேசிய அளவில் ஒரு கட்சிக்கு தேசிய தலைவர் அப்படிங்கிற பதவியை வகிச்சதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பதவியை தான் தற்போது annamalai அவருக்கு தர முடிவு எடுத்திருக்காங்க அமித்ஷா Modi இரண்டு பேருமே. அவங்க மட்டும் கிடையாம ஒட்டுமொத்த பாஜக மூத்த தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த மிகப்பெரிய முடிவை annamalai அவருக்காக எடுத்திருக்காங்க. ஸோ பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய அளவில் மட்டும் கிடையாது, உலக அளவில் ஒரு மிகப்பெரிய கட்சி அப்படின்னா நிச்சயமா பாஜக கட்சியை சொல்லலாம். இந்த கட்சியில Modi அவர்கள் பத்து வருஷம் தேசிய தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமாக தான் குஜராத் முதலமைச்சராக அவர் ஆனாரு. அதே போல அமித்ஷா அவர் கூட கிட்டத்தட்ட பல வருஷம் தேசிய தலைவர், பாஜக தேசிய தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அருண் ஜேட்லி அவர் கூட பல வருஷம், கிட்டத்தட்ட பத்து வருஷம் வரைக்கும் பாஜக தேசிய தலைவராக இருந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய இந்திய நாட்டின் தலைவர்கள் அவங்க எல்லாருமே வகிச்ச அந்த பதவியை தான் தற்போது annamalai அவருக்கு தர போறாங்க அப்படிங்கிறத டெல்லி வட்டாரம் தற்போது உறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு தமிழ்னா annamalai அவருக்கு இவ்வளவு பெரிய பதவி பாஜகவில் நம்ம இந்திய தேசிய அளவில் கிடைக்கிறது உண்மையாகவே மிகப்பெரிய பாக்கியம், அதிர்ஷ்டம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே annamalai அவருக்கு தொடர்ந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைஞ்சிருந்தப்ப அப்பவே annamalai அவருடைய திறமையை கண்டு அவருக்கு மிகப்பெரிய பதவி, அதாவது தமிழக அரசியலை விட்டு டெல்லி அரசியலுக்கு மாறுற மாதிரியான மிகப்பெரிய பதவியை அப்பவே annamalai அவருக்கு தர முடிவு எடுத்திருக்காரு Modi அவர்கள். ஆனால் நான் தமிழக அரசியலை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு annamalai அவர் சொன்னதால தொடர்ந்து நம்ம பாஜக தலைவராக annamalai பதவி வகிச்சாரு. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை annamalai அவர்கள் ஒத்த ஆளா அவர் மாற்றி காட்டின annamalai அவருடைய இந்த மிகப்பெரிய திறமைக்காக தற்போது தமிழக அரசியலும் நீங்க ஈடுபடுங்க, அதே நேரத்தில் பாஜக தேசிய தலைவராகவும் நீங்க இருங்க அப்படின்னு ஒரே நேரத்தில் இரண்டு பதவி annamalai அவர் வகிக்கிற மாதிரியான இந்த மிகப்பெரிய ஒரு முடிவை தற்போது டெல்லி அரசு, Modi, Amit Shah எல்லாருமே சேர்ந்து எடுத்திருக்காங்க. இது கண்டிப்பா பாஜக தொண்டர்கள், முக்கியமா தமிழக மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஆளும் திமுக அரசு அவங்க ஏற்கனவே annamalai சும்மா இருந்தாலே திமுக கண்ணில் விரல விட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பாஜக தேசிய தலைவர் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பதவி annamalaiக்கு கிடைக்கிறப்ப நிச்சயமா திமுக அவங்களுடைய நிலைமை இன்னும் திண்டாட்டமாக தான் மாறப்போகுது.